இருக்கக்கூடிய பணி பாதுகாப்பு சட்டங்களையும் நாங்கள் உடைத்தெறிவோம் என்று சொல்வதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்று சொல்கிற நாள் தான் ஜூலை ஒன்பதாம் நாள். இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு தூய்மை பணியாளர், ஒரு அம்மா, ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவங்க எப்போ வரீங்க அப்படி காலையில் உங்கள் ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்னன்னு கேட்டேன். காலையில் நாலு மணிக்கு வராங்க. அவங்க நாலு மணிக்கு வந்துட்டு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க. உங்களுக்கு என்ன சம்பளம்னு கேட்டேன். பதினோராயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. என்ன இவ்வளோ நேரம் வேலை செய்கிறீங்க, பதினோராயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே அப்படின்னா, வேற எங்கேயும் என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கப்பா அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. அப்புறம் வீட்டுக்கு அமேசான் டெலிவரி ஒரு சம் ஒரு தம்பி வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஒரு பேக்கெட் டெலிவரி பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு கேட்டேன். பதினெட்டு ரூபா கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேக்கெட் உங்களால் டெலிவரி பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நாற்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது. லீவ் போட்டால் லீவ் போட்டால் அவ்வளோதான் சார், உடம்பு சரியில்லைன்னா அவ்வளோதான். பிஎஃப் இஎஸ்ஐ ஏதாவது இருக்கா? எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த சுகர் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு ஒரு தம்பி வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு என்ன சம்பளம்னு கேட்டேன். ஒரு பிரபலமான அந்த மெடிக்கல் லேப் டெஸ்டோட அவர் என்ன சொன்னால், ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு முப்பது வீட்டில் காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் எடுப்பேன், எனக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னாரு. நீங்கள் எங்கே வேணால் போய் உரையாடுங்க, ஆட்டோ தொழிலாளியோ அல்ல கிக் ஒர்க்கரோ அல்லது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய யாருக்குமே பதினைந்தாயிரம், பதினெட்டாயிரம், பதினே பதினோராயிரம், பத்தாயிரம் அதுக்கு மேலே இல்லை. அது ஸ்கில்டு லேபராக இருந்தாலும் சரி, அன்ஸ்கில்டு லேபராக இருந்தாலும் சரி. இப்போ இதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் சென்னையில் ரொம்ப, அதாவது நம்ம ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நோக்கி சென்று கொண்டிருக்கோம் என்று சொல்லக்கூடிய தமிழகத்திலே சென்னை மாநகரத்திலே தலைநகரில் இதான் நிலைமை. இப்போ நீங்க ஏன் வந்து இது கூட கிடைக்காதனால்தான் இன்னைக்கு மற்ற மாநிலங்கள்லேருந்து, வட மாநிலங்கள்லேருந்து, உத்தரப்பிரதேசலேருந்து, உத்தரகாண்ட்லேருந்தும் இந்த பத்தாயிரம் பதினெண்டாயிரம் கூட கிடைக்காம தான் இருக்காங்கன்னா அங்கே இருக்க நிலைமை நீ யோசிச்சு பாரு. எனவே தான் இந்த வேலை நிறுத்தத்திலே இது வெறும் டிஃபென்ஸ் ஸ்ட்ரகிள் மட்டும் இல்லை, குறைந்தபட்சம் இருபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளமாக குறைந்தபட்ச சம்பளத்தை நிர்ணயம் செய் என்று சொல்லக்கூடிய வேலை நிறுத்தம். ஒரு அறுபது அறுபத்தைந்து வயசுக்கு மேல இருக்கவங்களாம் போய் பாருங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி பாருங்க. ஒரு எழுபது வயசு வாழறதுக்கு வழியே இல்லை. சொன்னார் இல்லையா தோழர் இளங்கோவன் பேசும்போது, எழுபத்தெட்டு சதவீதமான மக்கள் அவர்களுடைய பிள்ளைகளைத்தான் டிபெண்ட் டிபெண்ட் ஆயிருக்காங்கன்னு. ஒரு வாட்ச்மேன், ஸ்கூல் வாட்ச்மேன், அவர்கிட்ட போய் பேசினேன். காலைல எட்டு மணிக்கு வராரு, அறுபத்தேழு வயசு அவருக்கு. மாலை ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு போறாரு. ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஆக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் ஒரு வறியவர்களாக, எந்த விதமான அவர்களுக்கு பணி பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழல். இந்த சூழலில் இருக்கக்கூடிய பணி பாதுகாப்பு சட்டங்களையும் நாங்கள் உடைத்தெறிவோம் என்று சொல்வதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்று சொல்கிற நாள் தான் ஜூலை ஒன்பதாம் நாள். இப்ப நமக்கு என்ன சொன்னாரு? வேலை நிறுத்தம் செஞ்சா சிறை தண்டனை, வேலை நிறுத்தத்தை தூண்டினால் சிறை தண்டனை. ஆனா அவங்களுக்கு என்ன? இன்னைக்கு வரக்கூடிய சட்டத்திலே போனஸ் கொடுக்க மறுத்தால் இன்னைக்கு சிறை தண்டனை இருக்கு, ஒப்பந்தத்தை மீறினால் இன்னைக்கு சிறை தண்டனை இருக்கு, அன்பேர் லேபர் பிராக்டிஸை நிர்வாகம் கடைபிடித்தால் இன்னைக்கு சிறை தண்டனை இருக்கு, மினிமம் வேஜஸ் என்பது கொடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு சிறை தண்டனை இருக்கு. இது அத்தனையும் ரத்து செய்யப்படுகிறது. அவங்க ஒரு ஃபைன் கட்டினா போதும், ஆறு மாத சிறைக்கு பதிலாக ஒரு பத்தாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய் கட்டினா போதும் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்வது அந்த வேலை. இன்னைக்கு பொதுத்துறையை பாதுகாக்க வேண்டும் என்று ஏதோ நம்ம ஆசை இல்லை. இன்னைக்கு பொதுத்துறை இருக்கும் வரைதான் தனியார் துறை கொஞ்சமாவது வாழ சுருட்டிட்டு இருப்பாங்க. இன்னைக்கும் ஒரு ஏழு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பிஎஸ்என்எல் மக்கள் சேவை இருக்கிறதுனால தான் ஜியோவும் இன்னைக்கு வோடபோனும் ஏர்டெல்லும் கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பொதுத்துறை அழிக்கப்பட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க நம்ம பார்த்தோம். இன்னைக்கு விமான சேவை கட்டணத்தை பார்க்கிறோம், முழுக்க முழுக்க தனியார். ஆக பொதுத்துறை வங்கிகள் இல்லை என்று சொன்னால், பொதுத்துறை இன்சூரன்ஸ் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தனியார்கள் எப்படி தலைவிரித்து ஆடுவார்கள் நம்ம பார்க்கிறோம். அப்ப பொதுத்துறையை காப்பது நம்முடைய கடமை என்று பார்க்கிறோம். அப்ப பொதுத்துறையை காக்கணும், குறைந்தபட்சம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் வேண்டும், குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சட்ட தொகுப்புகளை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம். கண்டிப்பாக போராடி முறியடிப்போம். நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கண்ணுக்கு நேரா தெரியுது. பிரிகேட் ரோடு ஒரு பெரிய கல்கத்தாவில் ஒரு பெரிய அந்த மைதானம், அந்த மைதானத்தை இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸால ஒருபோதும் நிரப்ப முடிந்ததில்லை. எதிர்கட்சி நாங்கள் தான் எதிர்கட்சி என்று சொல்லக்கூடிய பாஜகவால் ஒருபோதும் நிரப்ப முடியவில்லை. ஆனால் இந்த வேலை நிறுத்தத்திற்கான தயாரிப்பு கூட்டத்தில் அனைத்து சங்கங்களும் அறைகூவல் விடுத்த போது பத்து லட்சம் பேருக்கு மேல் திரண்டு இன்றைக்கு வேலை நிறுத்தத்தை உறுதியாக்கும் என்று சொன்னாங்க. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் எலக்ட்ரிசிட்டி ஒர்க்கர்ஸ் திரண்டு லட்சக்கணக்கில் போராடிட்டு இருக்காங்க. மோடியோட குஜராத்ல இன்னைக்கு வீதியில் திரண்டி தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் போராடுகிறார்கள். இன்னைக்கு bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் விட்டு வைக்க முடியாது. இன்னைக்கு அதே மாநிலங்கள் bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் மட்டுமல்ல, துரதிருஷ்டவசமாக congress ஆளக்கூடிய மாநிலங்களும் தெலுங்கானாவும் காங்கிரசும் கர்நாடகாவும் ஆந்திராவும் போட்டி போட்டுக்கொண்டு தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்களை மாற்ற முயற்சி செய்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது? அப்போ ஒரே ஒரு லேம்ப் போஸ்ட், ஒரு அவுட்ஸ்டாண்டிங் கலங்கரை விளக்கமாக இருப்பது கேரளாவில் இடதுசாரி முன்னணி அரசாங்கம் மட்டும்தான். எனவே இந்த போராட்டம் என்பது ஒரு லேபருக்கும் கேபிட்டலுக்கும் இருக்க போராட்டம், முதலுக்கும் தொழிலாளிக்கும் உழைப்புக்கும் இருக்கக்கூடிய போராட்டம். இந்த போராட்டத்தில் நிச்சயமாக உழைப்பு தான் வெல்லும் என்பதற்கு ஏராளமான வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. அந்த வகையிலே ஜூலை ஒன்பது வேலை நிறுத்தத்தை பெருவெற்றியாக்குவோம். அது நம் கையில் இருக்கிறது. அந்த வெற்றியின் மூலமாக இந்த நாட்டுக்கும் உலகுக்கும் ஒரு செய்தி சொல்வோம். நாம் நம்முடைய உரிமைகளை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். நம் நாம் நிச்சயமாக இந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ரகிள் மட்டுமல்ல, அஃபென்சிவாக நாம் சில முன்னேற்றமான கோரிக்கைகளை வைத்து வென்றெடுப்போம் என்று சொல்லி அதற்கான அந்த வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.